அருகம்புல் ஆசனத்தில் நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தின் நாயகன் சித்தி புத்தியோடு அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி பார்க்குறீங்க. அருமுகனுக்காக 6 தாமரை மலர்களை இங்கே அப்படியே வரிசையாக வச்சுருக்கேன். அடுத்து அருமுகனுக்காக இன்னைக்கு 6 தீபங்கள் ஏற்றப்பட்டிருக்கு. வேலும் மயிலும் துணை. முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராக எழுந்தருளி இருக்காரு பூஜையை ஏற்றுக்கிறதுக்காக. தர்மசாஸ்தா ஐயனுடைய பிறந்த அவதார தினம் இன்னைக்கு. சிவ பார்வதி எழுந்தருளி இருக்காங்க. சிவபார்வதி திருமணம் நடைபெற்ற நாள் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் ஆராதனை. சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீராமர் சீதா பிராட்டியாரை திருமணம் செய்து கொண்ட நாள். மகாலட்சுமி அவதரித்த தினம். இங்கே கிருஷ்ண பரமாத்மா ஏன் இருக்கார் அப்படின்னா, அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்த கிருஷ்ண பரமாத்மாவை இங்கே நம்ம வச்சு வழிபாடு பண்ணுறோம். ஏன்னா அர்ஜுனனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அர்ஜுனனையும் கிருஷ்ணரையும் அந்த ஆத்மார்த்தமான நண்பர்களை பிரிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு பேரும் இணைச்சி வச்சுருக்கேன். முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராக காட்சி தர்றாரு. நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் என்னுடைய கைகளாலேயே கோர்க்கப்பட்ட மாலைகளை அணிந்து கொண்டு எல்லாருக்கும் அருள் பாலிக்கணும், கேட்ட கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரணும்னு முருகப்பெருமான் ஆர்வத்தோட காத்துட்ருக்காரு பூஜையை ஏற்றுக்கிறதுக்காக. தெய்வ அவதாரங்கள் நிகழ்ந்த நாள், தெய்வ திருமணங்கள் நிகழ்ந்த நன்னாளாக இருக்கிற இந்த பங்குனி உத்திர நன்னாளில் பிள்ளையார் பூஜையோடு நிர்விக்னலட்சுமி இல்லத்தோடைய பூஜை தொடங்கப்பட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. வள்ளி தேவசேனா அஷ்டோத்திரமும் படித்து சிவபெருமானுக்காக சில ஸ்லோகங்கள், மகாலட்சுமி தாயாருக்காக சில ஸ்லோகங்கள், ராமருக்காக சில ஸ்லோகங்கள், கிருஷ்ணருக்காக சில ஸ்லோகங்கள், தர்மசாஸ்தா ஐயனுக்காக சில ஸ்லோகங்கள்னு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் படித்து இன்றைக்கி நான் பூஜை பண்ணியிருக்கேன். இந்த பூஜையினுடைய பலன்களாக எல்லா தெய்வங்களும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய இன்னல்களை எல்லாம் தீர்த்து திருமண கடாட்சம், வீடு மனை அப்படின்னு யாருக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கணும். ப்ரமோஷனாக இருக்கட்டும், எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒரு குழந்தை சரியாக பேசலை அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சரஸ்வதி அப்படிங்கிற சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க. மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. அந்த குழந்தை முருகப்பெருமான் அருளால் வெகு விரைவில் பேச தொடங்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Vetrivel முருகனுக்கு அரோகரா.